உலகெங்கிலும் வாழக்கூடிய Q7 நேயர்களை இந்த வீடியோவின் மூலமாக வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், இஸ்ரேல் காசா போர் 202வது நாளை எட்டியிருக்கின்றது. இதனையொட்டி ஒரு முக்கியமான தகவலை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த தகவல், ஈரான் புதிதாக ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். பவார் 373 என்கின்ற பெயரில் ஒரு புதிய வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது ஒரு அந்நிய நாடு ஈரான் மீது வான் வழியாக தாக்குதல் நடத்தும் போது அதனை முறியடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பவார் 373 என்கின்ற வான் பாதுகாப்பு அமைப்பு. இஸ்ரேலில் வந்து அயன் டோம் இருப்பது போல, அதே போல் சவுதி உள்ளிட்ட அமெரிக்க நட்பு நாடுகளில் அமெரிக்கா வந்து ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, பேட்ரியாட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி. அந்த அமைப்புக்கு இணையாக ஒரு அமைப்பை ஈரான் அறிமுகம் செய்திருக்கிறாங்க. வழக்கமாக இது போல வந்து வான் பாதுகாப்பு அமைப்புகள் அப்படிங்கிறது அமெரிக்கா, ரஷ்யா, அதே போல் பிரிட்டன் மாதிரியான வல்லரசு நாடுகளிடம் மட்டும்தான் இந்த மாதிரி இது போன்ற நவீன அமைப்புகள் இருக்குது. இப்போ புதிதாக ஈரானும் அதனை அறிமுகம் செய்திருக்கிறாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரோன் தொழில்நுட்பம், ஆளில்லா விமான தொழில்நுட்பத்திலையும் அதே போல் மிசில்ஸ் தொழில்நுட்பத்திலையும் மிகவும் உலக அளவில் வளர்ச்சி பெற்ற ஒரு நாடு தான் ஈரான். அதாவது உலகின் பல நாடுகளுக்கு அவர்கள் இந்த தொழில்நுட்பங்களை விற்பனை செய்து வருகின்றார்கள். ஆனால் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு பலவீனமான நிலையில் தான் இப்போது வரை இருப்பதாக சொல்லப்படுகின்றது. காரணம் என்னன்னா, ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. இப்போ இந்தியா பரப்பளவில் கிட்டத்தட்ட 50% மேற்பட்ட பரப்பளவு கொண்ட ஒரு நாடு ஈரான். இப்போ வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேல் மாதிரியான ஒரு சின்ன நாடுகள் அந்த அமைப்பை எளிதாக ஏற்படுத்த முடியும். ஏனால் பரப்பளவு என்பது மிகவும் குறைவானது. எந்தெந்த எதிரி நாடுகள் தாக்குவார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரியும். எனவே அந்த பகுதியில் மட்டும் அவர்கள் இந்த அயன் டோம் மாதிரியான அந்த சிஸ்டத்தை அவங்க வச்சிருப்பாங்க. அதே போல் சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு சிஸ்டத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பேட்ரியாட் மிசைல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி. இந்த சிஸ்டத்தை வைத்து கொண்டு தான் அமெரிக்கா சவுதி அரேபியா என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சவுதி அரேபியாவுக்கு எதிரான நாடுகளாக இருக்கக்கூடிய ஈரானிடமிருந்து தாக்குதல் வந்தால் அதனை அவர்கள் தடுக்க முடியும். அதே போல் இந்த பக்கம் ஏமனினுடைய ஹவுதி படைகள் இவங்க வந்து ஏதாவது ராக்கெட் வீசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனை சவுதி அரேபியாவால் தடுக்க முடியும். அதுதான் வந்து இந்த பேட்ரியாட் மிசில் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்திற்கு இப்போ வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்தது. அந்த போரில் கூட பார்த்தீங்கன்னா ஈரான் வீசிய நிறைய ராக்கெட்டுகளை சவுதி அரேபியாவும் தடுத்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சவுதி அரேபியா எப்படி தடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய இந்த பேட்ரியாட் மிசில் சிஸ்டத்தின் மூலமாகத்தான் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இஸ்ரேலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் சவுதி அரேபியாவும் அதே போல் ஜோர்டான் ஆகிய நாடுகள் எல்லாம் உடனடியாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் வருவார்கள். அதற்காக வேண்டிதான் அமெரிக்கா அவர்களுக்கு இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில தான் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பலவீனமான நிலையில தான் இவ்வளவு நாட்களாக இருந்து வந்தது.
இப்போ இவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த பவார் 373 அப்படிங்கிற இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது இப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இணையானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ரஷ்யா வந்து இப்போ வந்து S-300 அதே போல் S-400 அப்படிங்கிற இரண்டு வான் பாதுகாப்பு அமைப்புகளை ரஷ்யா வந்து வைச்சிருக்கிறாங்க. அதில் S-400 அப்படிங்கிற அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு தான் உலக அளவில் மிகவும் நவீனமான ஒரு அமைப்பு. அதற்கு இணையான அமைப்பை இப்போது வந்து ஈரான் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. 2019ஆம் ஆண்டு ஈரான் வந்து இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாங்க. பவார் 373 அப்படிங்கிற அந்த வான் பாதுகாப்பு அமைப்பை முதன்முறையாக 2019ஆம் ஆண்டே ஈரான் அறிமுகம் செஞ்சாலும் கூட அதில் நிறைய அப்கிரேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஒரு இராணுவ கண்காட்சியில் ஈரான் இதனை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இது உலக அளவில் மிகவும் பேசுபொருளாக மாறி இருக்குது. இதற்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது அமெரிக்கா வழக்கமாக பயன்படுத்தி வரக்கூடிய போர் விமானங்கள் F-16, F-15 மாதிரியான போர் விமானங்களை அமெரிக்கா பயன்படுத்தி வருகின்றது. இந்த போர் விமானங்களை வீழ்த்தக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது ஈரான்கிட்ட ஏற்கனவே இருக்குது. ஆனால் அமெரிக்கா பயன்படுத்தி வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு போர் விமானம் அப்படிங்கிறது F-35 lightning அப்படிங்கிற அந்த போர் விமானம். இதுதான் இருக்கிறதுலே மிகவும் ஒரு அதி தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு போர் விமானம். காரணம் என்ன, இது பறக்கக்கூடிய உயரம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 50,000 அடி உயரத்தில் இந்த போர் விமானங்கள் பறக்கும். இது வந்து ஒரு சிறிய வகை போர் விமானம், ஆனால் அதிவேகமாக செல்லக்கூடிய போர் விமானங்கள். மணிக்கு வந்து 2000 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த போர் விமானங்கள் சென்று இலக்குகளை தாக்கக்கூடியது. அதே போல் கிட்டத்தட்ட 6800 கிலோ வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கக்கூடிய போர் விமானம். இதில் ஒருவர் தான் பயணிக்க முடியும். அதே போல் 50,000 அடி உயரத்தில் பறக்கும்போது அந்த விமானங்களை பாதுகாப்பு அமைப்புகள் கண்டுபிடிப்பது ரொம்பவும் சிரமமான ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் ராடார் கருவிகள்ல இருந்து கூட இந்த விமானத்தை கண்டுபிடிக்க முடியாது. ராடார் கருவிகளால் கூட இந்த வகை விமானங்களை கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் இந்த விமானங்களை வந்து மறைந்திருந்து ஒளிந்திருந்து தாக்கும் விமானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விமானத்தை கூட இப்போது ஈரான் கண்டுபிடித்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு மூலமாக கண்காணித்து கரெக்டாக அதனை சரியாக சுட்டு வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 100 விமானங்கள் பறந்தாலும் அந்த 100 விமானங்களையும் சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டிங்கிறது இந்த பவார் 373 அப்படிங்கிற இந்த ஈரானினுடைய ஆயுதத்திற்கு உள்ளது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி வந்திருக்கிறாங்க. எனவே இப்போது வந்து இஸ்ரேலிடம் இருந்தோ அல்லது அமெரிக்காவிடம் இருந்தோ ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் வந்தால் அதனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறனை ஈரான் பெற்றிருக்கிறது அப்படிங்கிற அந்த செய்தி தான் இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய செய்தி. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த Q7 நேயர்களுக்கு நன்றி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.